நீண்ட தூர ஏவுகணைகளுடன் உக்ரைன் போர் உத்தியை மாற்ற திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து நடைபெற்று வரும் போரில் உக்ரைன் தனது போர் உத்தியை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றி ரஷ்யாவின் உட்புற பகுதிகளை நீண்ட தூர ஏவுகணைகளால் தாக்க திட்டமிட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்த மூலோபாய மாற்றம் நேட்டோவின் முக்கிய உறுப்பு நாடான பிரித்தானியா ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து ஏற்படுகிறது. இதுவரை உக்ரைனின் ஏவுகணை தாக்குதல்கள் அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை ஆக்கிரமித்துள்ள ரஷ்ய படைகளை குறிவைத்தும் அதன் சொந்த எல்லைக்குள் மட்டுப்படுத்தப்பட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரித்தானியா அளித்துள்ள இந்த அனுமதி மொஸ்கோவின் சிவப்பு கோடுகளை தள்ளிவிட்டு போரை மேலும் தீவிரப்படுத்தலாம். இந்த சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா இந்த மாத தொடக்கத்தில் போரில் மேற்கு நாடுகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முக்கிய காரணமாக குறிப்பிட்டு அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா இந்த மாத தொடக்கத்தில் போரில் மேற்கு நாடுகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முக்கிய காரணமாக குறிப்பிட்டு அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தது. இந்த வளர்ச்சி ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்களும் அதிகரித்துள்ள நிலையில் வருகிறது. ரஷ்யா பகுதிகளுக்குள் மேற்கத்திய ஆயுதங்களை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைன் அனுமதிக்கும் பிரித்தானியாவின் முடிவு இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை குறிக்கலாம்.